நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள். வளர்பிறை நாட்கள் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு சௌகரியமாக இருக்கும். சரி, இப்பொழுது நாம் ராசிக்குள் செல்லலாம். நாம் தனுசு ராசியை பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசி, மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ராசிநாதன் குரு பகவான் நாலாம் இடத்தில் தன்னுடைய இன்னொரு வீடான மீனத்தில் மீனத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூப்பர். அஞ்சுக்குடைய செவ்வாய் அஞ்சில் ஆட்சி பீடம், உடன் ராகுவும் இருக்கிறார். நல்லதும் செய்வார், ராகு கெடுதலும் செய்யக்கூடியவர் தான். இருந்தாலும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். பதினொன்னில் கேது இருக்கிறார். ராகு கேதுக்கள் பதினோராம் இடத்தில் இருந்தால் அளப்பரிய பலனை தரக்கூடிய அமைப்பு. பனிரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். இந்த தனுசு ராசிக்கு ரொம்ப அமக்கலமான ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களுடைய நிலைகள் வந்து ரொம்ப சூப்பராக சஞ்சாரம் வந்து சூப்பராக சஞ்சாரம் செஞ்சு நல்ல பலனை அளிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றன. ஒன்றே ஒன்று மட்டும், சனி பகவான் மட்டும் உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி போயிட்டுருக்கு. பட் இப்போ அது வந்து வக்ரகதியில் இருக்குது. அதனால் கொஞ்சம் பண வருவாய் வரும். பட் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல், ஏன்னா பதினொன்றுல கேது இருந்து அளப்பரிய பலனை கொடுக்க போகிறார். நாலாம் இடத்தில் குரு, இன்னும் சூப்பரான ஒரு விஷயங்கள் நல்லது நடக்க போகிறது. வீடு வாங்க போகிறீங்க, மனம் வாங்க போகிறீங்க, பிள்ளைகளை பெரிய லெவலில் ப படிக்க வைக்க போகிறீங்க. இப்படி சூப்பரான பலன்கள் இருக்கிறது. பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் அமக்கலமாக இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ரெண்டாம் இடத்தில் சனி வக்ரம் பெறுவது என்பது கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம்.
அதே நேரத்தில் சனி பகவான் முன்வீட்டு பலனை செய்வார்னு சொல்லுவாங்க. ராசியில் சனி பகவான் இருந்தால் என்ன பண்ணுவாரோ அதான். அதனால் உங்களுக்கு பண வருவாய் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டிய அவசியமாகிறது அப்படின்னு சொல்கிறோம். மூணாம் இடத்து அதிபதி சனி பகவான் இரண்டில் வக்ரகதியில் இருப்பதால் இளைய சகோதரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. பிபிஓ கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கணும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும்னு எதிர்பார்ப்பீங்க, ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். வீடு வாங்கணும், மனம் வாங்கணும், காலி மனம் வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், ஃப்ளாட் வாங்கணும், உங்கள் அபிலாஷை என்னவோ நீண்ட நாள் அபிலாஷை கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு சிலர் வாகன பிராப்தி கிடைக்கும். ஒரு பிள்ளைகளை பெரிய படிப்பு படிக்க வைப்பீங்க, ச வெளிநாடு கூட அனுப்பிச்சு படிக்க வைப்பீங்க. உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சிபீடம் ஏறி இருக்கிறார். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இடம் வைக்கணும்னு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல விலைக்கு இடம் விற்கும். வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல இடமா குதிர்பாடாகும். விற்க வாங்க இருக்கும். அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். ஏதாவது வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். ஆனால் ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பது அவர் இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வாங்கி கொடுப்பார். அதில் ஒன்றும் எந்த குறை கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். பூர்வீக சொ சொத்தில் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வருவார். குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் செய்வது நல்லது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை உங்களுக்கு. ஆறாம் இடத்து அதிபதி ஏழில் சுக்கிரன் இருக்கிறார். ஏழில் சுக்கிரன் இருந்தாலே சூப்பர் தாங்க. ஏன்னா கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அங்கே ஆறுக்குடையவன் அங்கே போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன்னா ஆறுக்குடையவன் ஏழுக்கு ஏழுக்கு போனாலே கருத்து வேறுபாடு வரும். சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு இந்த வாரம் பண வரவு, பொருள் வரவு, ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும். பாருங்கள், பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார் தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் எட்டுக்கு போய் மறைஞ்சிட்டார். அப்போ அரசு சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அதிகாரிகள், அலுவலர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேரும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சலுகைகளும் கிடைக்கும். ஆனால் விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும். ஏன்னா சூரிய பகவான் எட்டாம் இடத்துக்கு சென்றிருப்பதால். சொந்த தொழில் பண்ணுறவங்க நல்லா அமக்கலமாக தொழில் பண்ணுவாங்க, நல்ல லாபம் கிடைக்கும். பதினொன்றில் கேது அளப்பரிய பலன். கேது பகவான் ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு அவர் தர காத்து கொண்டிருக்கிறார். பனிரெண்டாம் வீட்டை ச குரு பகவான் பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.